வாழ்க வளமுடன். எல்லா புகழும் செந்தூர் முருகனுக்கே. ஆடி மாத ராசி பலனில் நாம் இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. தனித்துவமிக்க கும்பராசி அன்பர்களே, ராசியில் சனி இருப்பதால் உடல்நலத்தில் சிறிது அக்கறை தேவை. உடல்நலம் சார்ந்த விவகாரத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். ராகு சனியுடன் சேர்ந்து இருப்பதால் கவனம், உடல்நலத்தில் மிகவும் கவனம் தேவை. ஆறாம் அதிபதி ரெண்டில் இருப்பதால் குடும்பத்துக்காக கடன்படும் சூழ்நிலை ஏற்படும். இந்த விவகாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருப்பதால் தாய் உடல்நலத்தில் சிறிது அக்கறை தேவை. அதேபோல் நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வண்டி வாகனம் மற்றும் சொந்த வீடு யோகம் உண்டு. சொந்த ஜாதகத்தில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் குலதெய்வ அருள் மிக சிறப்பாக இருக்கிறது. 2 மற்றும் 11ஆம் அதிபதி இணைந்து இருப்பதால் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு ஒரு காரியத்தை துவங்குவது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறில் இருப்பதால் கூட்டாளிகள் மற்றும் அல்லது மனைவினா கணவன், கணவனா மனைவி ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருங்க. கடன் எதுவும் வாங்கி யாரும் கூட்டாளிகளோ இல்லை மனைவி மூலியமோ இல்லை கணவன் மூலியமோ யார் கேட்டாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இந்த மாத காலத்தில். அதே மாதிரிக்கே 3 10க்கு அதிபதி ஏழில் இருப்பதால், அதுவும் செவ்வாய்க்கு எது இணைவு இருப்பதால் நீங்கள் தொழில் வந்து ஆன்மீக சம்பந்தமான தொழில் செய்வதுதான் மிகவும் சிறப்பு. அது கேதுவோடு இந்த மாத கடையில் செவ்வாய்க்கு இணைவு தான் எல்லா ராசிக்கும் பொதுவாகவே உங்கள் தொழில் செய்யணும்னா செவ்வாய்க்கு இணைவு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக ஆன்மீக சம்பந்தமான ஒரு தொழிலை செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய மீனராசி என்பர்களே, ராசியில் அஞ்சாம் அதிபதி இருப்பதால் உங்களுக்கு குலதெய்வம் உங்களோடவே இருப்பதாக அர்த்தம். அதனால் நீங்கள் சிறிது காலையில் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு ஒரு பணியை துவங்குவது மிக சிறப்பாக இருக்கும். அதேபோல் 3 8க்கு அதிபதி 3இல் இருப்பதால், அதுவும் வலுப்பெற்று இருப்பதால் முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். பெண்கள் சார்ந்த தொழிலில் முயற்சி செய்தால் வெற்றி அடைவது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரிக்கே 4 7க்கு அதிபதி 4இல் இருப்பதால், அதுவும் ராசி அதிபதியுடன் சேர்ந்து இருப்பதால் புதிதாக வண்டி வாகனம் வாங்கலாம். திருமணத்திற்கு காத்திருப்போர் மனைவி வந்ததுக்கு அப்புறம் நல்லதொரு காலமாக அமையும். அதுமாதிரி ஆறாம் அதிபதி 5இல் இருப்பதால் தந்தை வழியில் தந்தை உடல்நலத்தில் சிறிது அக்கறை தேவை. அதேபோல் கடன் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆடி மாதத்தில் கடன் வாங்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஆறாம் இடத்தில் செவ்வாய்க்கு இருப்பதால் மிக மிக கவனம் தேவை.
ஏழரை சனியும் நடந்து கொண்டிருப்பதால் கடன் சுமையில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த மாத காலத்தில் பொதுவாகவே நீங்கள் வந்து கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப மிக நல்லது. அதே போல் 12ஆம் இடத்தில் ராகு சனி இருப்பதால் விரயம் ஏற்படும், கடனால் அவதிப்படுவீர்கள். 12ஆம் அதிபதி 12இல் இருப்பதால், அதுவும் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதால் உடல்நலத்தில் சிறிது எச்சரிக்கை தேவை. கடன் விவகாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நீங்கள் சுப செலவுன்னு செய்யணும்னு நினச்சீங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடம் வாங்கவோ, ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதோ, இல்லை வீடு கட்டுறது மாதிரி ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதோ மாதிரி அது மாதிரி பண்ணிக்கிறங்க. விரைய செலவு கொஞ்சம் கூடுதலாக ஆகும். அதுவும் ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது இந்த மாத காலத்தில் உங்களுக்கு மிகவும் நன்று. நன்றி, வணக்கம்.